பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. இணைச்சட்டம் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் இருபத்தி எட்டு, இறை வார்த்தை ஒன்று. உன் கடவுளாகிய ஆண்டவரின் குரலுக்கு செவிகொடு. நான் இன்று உனக்கு விதிக்கும் அவருடைய கட்டளைகள் அனைத்தையும் கடைபிடிப்பதில் கருத்தாயிரு. அப்போது உலகிலுள்ள மக்களினங்கள் அனைத்திற்கும் மேலாக உன் கடவுளாகிய ஆண்டவர் உன்னை உயர்த்துவார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த நாளிலே நீர் எங்களுக்கு பக்க துணையாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி. இரவு நேரத்திலே கண்மணி போல் எங்களை பாதுகாத்து உமது அன்போடும் பாசத்தோடும் எங்களை வழிநடத்தியதற்காக உமக்கு நன்றி அப்பா. புதிய மாதத்திலே புதிய ஆற்றலை தந்திருப்பதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கின்றோம் தகப்பனே. கடந்த நாட்களிலெல்லாம் எங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை கேட்டு எங்களுடைய ஜெபத்திற்கு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. இந்த அருமையான நாளிலும் நேரத்திலும் கூட எங்களை முழுவதும் உமது திரு பாதத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் என்பதை ஒவ்வொரு நொடி பொழுதும் எங்களுக்கு உணர வைத்துக் கொண்டு இருக்கின்றீர். நீர் எங்களோடு கூட வழி நடப்பதை எங்களால் புரிந்து கொள்ள முடிகின்றது, அறிந்து கொள்ள முடியது முடிகின்றது. ஏனென்றால் எல்லா சூழ்நிலைகளிலும் எங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை காண செய்திருக்கின்றீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. உண்ண உணவும் உடுக்க உடையும் தந்து எங்களை அரவணைத்து அன்போடும் பாசத்தோடும் நேசத்தோடும் வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காகவும் உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. உம்மை நம்பி வரக்கூடிய பிள்ளைகள் யாருமே வெறுங்கையாய் கடந்து போவது இல்லை என்பதை நாங்கள் விசுவசிக்கின்றோம். ஏனென்றால் என் ஆண்டவருடைய அருளும் என் ஆண்டவருடைய இரக்கமும் எப்பொழுதும் அவர்களுடைய பிள்ளைகளோடு கூட இருப்பதையும் பார்க்க முடிகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உன்னத தகப்பனே, பெரியவரே, பரிசுத்தரே, இந்த நாளிலே நீர் எங்களோடு கூட இருப்பதைப் போல் ஒவ்வொரு பிள்ளைகளோடும் கூட இருக்கின்றீரே. உம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகளுக்கு பக்க துணையாய் இருந்து ஆசீர்வதிக்கின்றீரே, அவர்களுடைய குரலை கேட்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. இந்த நேரத்திலும் கூட பாவிகள் எங்களுக்காக உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. நாங்கள் பாவிகளாக இருக்கின்றோம், பலவீனமாக இருக்கின்றோம், இந்த உட இந்த உலகத்திலே உண்மையற்றவர்களாக வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம் ஆண்டவரே. இந்த உடலிலே இரத்தமும் சதையும் இருக்கும் பொழுது எங்களை எப்பொழுதுமே பாவத்தில் விழ வைக்க தேவையில்லாத சிந்தனைகள் எங்களுக்குள் வருகிறது சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, பரிசுத்தமாய் வாழ விரும்புகிறோம் அப்பா.
ஆனால் எங்களால் பரிசுத்தமாய் வாழ முடியவில்லை. உண்மையோடும் உத்தமத்தோடும் இருக்க விரும்புகிறோம் தகப்பனே, ஆனால் எங்களால் உண்மையோடும் உத்தமத்தோடும் இருக்க முடியவில்லை ஆண்டவரே. ஏனென்றால் அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய நீர் எங்களுடைய கரங்களில் இருந்து நீர் எதையும் எதிர்பார்ப்பது இல்லை. உமது பிள்ளைகளாகிய நாங்கள் பரிசுத்த நெஞ்சோடும் பரிசுத்த ஆற்றலோடும் பரிசுத்த வல்லமையோடும் மட்டும் வாழ வேண்டும் என்பதை நீர் விரும்புகின்றீரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, வாழக்கூடிய நாட்களிலே முடிந்த அளவுக்கு பரிசுத்தத்திற்காக போராடி என் ஆண்டவருடைய கரங்களில் இருந்து அற்புதங்களையும் அடையாளங்களையும் பெற்றுக்கொண்டு ஒவ்வொரு நாளும் தகப்பனே நீர் கொடுக்கக்கூடிய அந்த விடுதலையின் ஆற்றலை பெற்று விடுதலை பெற்றவர்களாய் நடக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட நீர் உமது பிள்ளைகளாகிய எங்களுக்கு நீர் வாக்கு கொடுத்திருக்கின்றீரே. என் ஆண்டவராகிய கடவுளுடைய குரலுக்கு செவி கொடுக்கும் பொழுது அவர் எல்லா மக்களினங்களுக்கு மேலாக என்னை உயர்த்துவார், உன்னை உயர்த்துவார் என்று நீர் கொடுத்திருக்கக்கூடிய வார்த்தைக்காக நன்றி அப்பா. இந்த வார்த்தை எங்களுக்கு சொந்தம் தகப்பனே. இந்த வார்த்தையை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீர். ஆம் தகப்பனே, இந்த வார்த்தைகளை பெற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய நாங்கள் ஒவ்வொரு நாளும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய குரலுக்கு செவி கொடுத்து என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய வழியில் நடந்து என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, நீர் எங்களை உயர்த்தும் பொழுது எந்த ஒரு மனிதரும் அதை தடை செய்ய முடியாது. நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுது எந்த ஒரு மனிதனும் எங்களுக்கு எதிராக செயலாற்ற முடியாது. நீர் எங்களை உமது வழியில் நடத்தும் பொழுது அதில் தடைகளோ எந்த தொந்தரவுகளோ இருப்பது இல்லை. ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுதும் சண்டை சச்சரவுகள் இல்லை. நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை பலப்படுத்தக்கூடிய நேரத்திலே எங்களுடைய பலவீனங்கள் மாறி போகின்றன. ஆம் தகப்பனே, அதிகாலையிலே என்னோடு இணைந்து என் ஆண்டவருடைய ஆற்றலையும் வல்லமையும் தேடி வந்து உமது திருமுகத்தை பார்த்து ஜெபித்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு தாய்மார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். விசுவாசத்தோடு உமை நோக்கி ஜெபித்து கொண்டு இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். எல்லோரையும் ஆசீர்வதிப்பீராக, எல்லோர் மீது மனம் இறங்குவீராக. உமது ஆணி தழும்பு உள்ள கரம் அவர்களை தொட்டு குணமாக்குவதாக. யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்களோ அவர்களின் ஆண்டவருடைய அருளையும் ஆற்றலையும் கண்டுகொள்வார்களாக. என் ஆண்டவருடைய தொடுதலை உணர்வார்களாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே விசுவாசத்தோடும் உண்மையான நெஞ்சத்தோடும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி வந்து உமது பாதங்களை பற்றி பிடித்து கொண்டு ஜெபித்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கூக்குரலை கேட்பீராக. ஒவ்வொரு பிள்ளைகள் மீது மனம் இறங்குவீராக. பரிசுத்த ஆற்றலையும் வல்லமையும் கொடுப்பீராக.
என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்து என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய திட்டத்தை செய்து முடிக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாயுமை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, நீரே பெரியவராய் இருக்கின்றீர், நீரே உன்னதராய் இருக்கின்றீர். இந்த நாளிலும் உமது பரிசுத்த தன்மைக்கு முன்பாக எந்த ஒரு மனிதரும் நிற்க முடியாது ஆண்டவரே. எனவே பாவிகளாக இருந்து தங்களை அழித்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். போதை வஸ்துகளுக்கு அடிமையாகி ஆண்டவரே தன்னுடைய உடலை காயப்படுத்தி கொண்டு இருக்கக்கூடிய தம்பி தங்கைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ட்ரக்குக்கு அடிமையாகி இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். தேவையில்லாத தீமையான பழக்கங்களுக்கு அடிமையாகி தங்களையே அழித்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, இந்த நாளிலே ஒவ்வொருவரையும் நீர் தொடும் தகப்பனே, ஒவ்வொருவரையும் தொட்டு அவர்களுக்கு மனமாற்றத்தை கொடுத்து இந்த உலகத்திலே அவர்கள் பரிசுத்தமாய் வாழவும் என் ஆண்டவருடைய ஆற்றலை தேடக்கூடியவர்களாக மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட அநேக பிள்ளைகளை உயர்த்தியிருக்கின்றீர், அநேக பேரை நீர் ஆசீர்வதித்திருக்கின்றீர், பகைவர்களை எங்கள் சார்பாக நீர் கொண்டு வந்திருக்கின்றீர். நீர் எங்களை ஆசீர்வதிக்கும் பொழுது நாங்கள் நகரிலும் ஆசீர் பெற்றவர்களாய் இருப்போம், வயல் வெளியிலும் ஆசீர் பெற்றவர்களாக இருப்போம். எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லோருமே ஆசி பெற்றவர்களாக வாழ்வார்கள் என்பதை நாங்கள் விசுவசிக்கிறோம் சுவாமி. இந்த நாளிலும் கூட உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கின்றோம். மருத்துவமனையிலே கைவிடப்பட்டு இருக்கக்கூடிய, மருத்துவர்களால் கைவிடப்பட்டு இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றோம். ஆண்டவரே, எல்லா சூழ்நிலைகளிலும் எப்படி வாழ முடியும், எனக்குள் இருக்கக்கூடிய இந்த நோயினால் நான் வருந்துகிறேனே, வேதனை அனுபவிக்கிறேனே என்று சொல்லி உம்மை நோக்கி கூக்குரலிட்டு ஜெபித்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு தம்பி தங்கைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றோம். ஆண்டவரே, இந்த நாளிலே நீரே பெரியவராய் இருக்கின்றீர். எனவே ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்குவீராக. நீரே மருத்துவராய் இருக்கின்றீர். நல்ல ஒரு சிகிச்சை பிள்ளைகளுக்கு கொடுத்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த நாளிலும் கூட எங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த அருமையான நாளிலே நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உள்ளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, தீயவர்கள் ஒவ்வொருவருக்காகவும் பரிந்து பேசி அவர்களுக்கு விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொடுத்து நல்ல மனம் திருந்துதலை தந்துவிட வேண்டும் ஆய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.